நாளைய தினம் புது வருடம் பிறக்குது. புது வருடத்தில் மூன்றாம் பிறை தரிசனமும் வருது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள் புதன்கிழமையில் வருவது. இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய நாளைய தினத்தில் மாலை ஆறு மணிலேருந்து ஆறு நாற்பத்தெட்டுக்குள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திருங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி, கொஞ்சம் பட்டைத்தூள், பட்டைத்தூள் இல்லை அப்படின்னாக்கா பட்டை கூட வைக்கலாம். நல்ல ஏலக்காயாக பார்த்து ரெண்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஒன்று வச்சாலும் சரிதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு ரூபாய் காசையும் அதில் வைங்க. இரண்டு அப்படிங்கிறது சந்திரனுக்குரியது. பச்சரிசி சந்திரனுக்குரிய தான தானியம். அது மட்டும் இல்லை, பச்சரிசி, பட்டை, ஏலக்காய் இது எல்லாமே காசு எல்லாமே மகாலட்சுமிக்கு உரிய பொருள். இது எல்லாத்தையும் சேர்த்து மூட்டையாக சின்ன மூட்டையாக கட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயையும் மனசார வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கணும், தாராளமாக பணம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். நிச்சயம் பணம் வரும்.